ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஆல் அண்ட் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக இது மாதிரி எப்படி செய்கிறது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் கொஞ்சம் பன்னீர் எடுத்து இது மாதிரி சின்னதாக நறுக்கி ஆயிலில் போட்டு கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதும் இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருள் பன்னீரும் ஒன்று தான். பன்னீரை எடுத்து இது மாதிரி தண்ணியில் ஃப்ரை பண்ணி தண்ணியில் உடனே போட்டுக்கலாம். அப்போ தாங்க இந்த பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆகாமல் நல்லா வந்து சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் வெளியில் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதிரி டைட்டாக ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த பன்னீர் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். தேவையான பொருட்கள் பாருங்கள். முளைக்கட்டினா பச்சை பயிர் எங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு முளைக்கட்டி வச்சுக்கலாம். நல்லா முளைப்பு பெருசாக இருந்த வரைக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, நல்லா பெரிய தக்காளியாக ஒன்று, ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன், கொத்தமல்லி கருவேப்பிலை தேவையான பொருட்கள். அவ்வளோதாங்க எங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். குக்கர் வச்சு ஆயில் ஊற்றி கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் சீரகம் ஒரு அரை டீஸ்பூன். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் நாங்கள் தோல் மட்டும் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து ரெண்டாக மூணாக கிள்ளி போட்டுக்கலாம். அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக அரோமாவும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்காத இடத்துல இருக்கிறவங்களா இருந்தால் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் நீட்டாக வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள், கொஞ்சம் சோம்பு பவுடர் அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்போ தாங்க நல்லா வாசனையாக இருக்கும் ரைஸு. ஒரு உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நிறையா போடுறவங்களா இருந்தால் கொஞ்சம் நிறையா சோம்புத்தூள் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு கப்பு ரைஸ் செய்கிறேன். சோம்புத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கினதும் இப்போ சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், சீரகத்தூள் இல்லை பெருங்காயத்தூள் போட்டேன். அடுத்தது வந்து சாம்பார் பவுடர், ஹோம்மேட் சாம்பார் பவுடர், அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பவுடர் எது வேணால் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து சாம்பார் பவுடர் தான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து தனியா பவுடர், அது ஒரு டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். போட்டு இது ரெண்டுக்கும் தேவையான வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் ஆகிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். உப்பு போட்டு நீங்கள் வதக்கி விட்டால் ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 20 செகண்ட்ஸ் மூடி வச்சு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
தக்காளி ஒரு பாதி அளவுக்கு ஸ்மாஷ் ஆகிடுச்சி. இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டு கூடவே நாங்கள் வந்து அந்த பச்சை பயிறு முளைப்பு வந்த பச்சை பயிரையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் நாங்கள் மூடி வைக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மட்டும் ஒரு 20 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் மூடி வச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போயிருக்கும். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் போட்டு நாங்கள் நல்லா கிளறி விட்டு அந்த அரோமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்து ஊற வச்சு கழுவி தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அதை வந்து இந்த முளைப்பு வந்த அந்த பச்சை பயிரோடவே அந்த அரிசியும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெய்யெல்லாம் ஊற்றிருக்கிறதுனால நல்லா அரிசி வந்து நல்லா சூடாகிடும். இது மாதிரி செஞ்சு அரிசி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதனால தான் நெய் ஊற்றி நீங்கள் அரிசியை கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்க சொல்கிறேன். உங்களுக்கு அரிசி வந்து குழையாமல் இந்த சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாகவும் கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டு இப்போ நான் வந்து தேவையான அளவு தண்ணி 1:2 தாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தேங்காய் பால் வச்சுருந்தேன் நான். அது தேங்காய் பால் மீதி ஆப்பத்துக்கு செஞ்சது மீதி இருந்தால் நான் எடுத்து வச்சுடுவேன். அது ஒரு டம்ளர் ஊற்றிக்கிட்டேன். தேங்காய் பால் வேண்டான்னு நினைக்கிறவங்க தண்ணியே ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு 2 விசில் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி திறந்து பார்த்தா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ தான் நாங்கள் வந்து பன்னீரை ஆட் பண்ணிக்கணும். பன்னீரை போட்டு நல்லா ஃப்ரை பண்ண பன்னீரை போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் 1.5 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் நெய் ஊற்றினா அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுடுங்க. அந்த பன்னீர்லேயும் நல்லா வாசனை டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இறங்கிடும். எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க, இந்த ரைஸ் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற அந்த பச்சை பயிறு க்ரீன் மூங்கு தால்னு சொல்லுவோம். அதில் அவ்வளோ நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. அதோடு இது மாதிரி நீங்கள் முளைப்பு கட்டி செய்கிறது இன்னும் அந்த மருத்துவ குணத்தை ரெட்டிப்பாக எங்களுக்கு கொடுக்கும். எப்படி முளைப்பு கட்டுறது, அதில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற வீடியோ உங்களுக்கு அதோட லிங்க்கை நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருக்கேன். எப்படி முளைப்பு கட்டுறது, அதில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி முளைப்பு கட்டுறது, இந்த பச்சை பயிரில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்கிறதெல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.